மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
ஒரு மணி நேரத்திலே 50 சென்டிமீட்டர் மழை பொழிகிறது. நிலப்பரப்புகள் கூட ஆறாக பெருக்கெடுக்கிறது. இது யாரால் தடுக்க முடியும்?
ராமதாஸ் சொல்றாரு, குரட்டை விட்டு தூங்கிடுச்சு திராவிட மாடல் அரசு.
அகவை முதிர்ச்சியால் அவர் தூங்கி கொண்டிருக்கிறார்.
சம்பவத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை சொல்றாரு. வந்து அவர் பேச்சுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தேவையில்லைன்னு முதல்வர் சொல்றாரு.
காகிதம் கொண்டு போய் மனு கொடுக்க போனவர்களை ஆயுதம் கொண்டு தாக்கி 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஏகபோகமாக வென்றெடுத்து திராவிட கொள்கையை நிலைநிறுத்திய
பெருமையா சொல்லிக்கிறீங்களே, அந்த 40 பேரை வச்சு உங்களால போராடி அந்த நிதியை பெற முடியலையா?
இப்ப Nakkheeran என் வாயை புடுங்கிறதுனால சொல்றேன், மத்திய அரசு கொடுத்தால் என்ன கொடுக்கல என்ன? முதல்வரும் துணை முதல்வரும் 24 மணி நேரமும் களப்பணியில் இருக்கிறார்கள்.
வெறும் போட்டோ ஷூட்டுங்கிறார்.
போட்டோ ஷூட்டுங்கிறது அது மோடிக்கும் எடப்பாடிக்கும் தான் பொருந்தும். IAS IPS அதிகாரியை கேளுங்க, இந்த அரசு தூங்கி கொண்டு இருக்கிறான்னு. 2015 மாறா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி.
இதுவரைக்கும் இல்லாத தேர்தல் களம் 2026 வரப்போகுது. அப்போ பாரதிய ஜனதாவுடைய வாக்கு உயரும் அப்படிங்கிறாரு.
பாரதிய ஜனதாவினுடைய நாக்கு தான் நீளுமே தவிர ஒரு பொழுதும் வாக்கு உயராது.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பெருநற்கிள்ளி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மழை வெள்ளத்தை கையாளுறதுல இந்த திராவிட மாடல் அரசு படுதோல்வி அடைந்து விட்டது அப்படிங்கிறாங்க எதிர்கட்சி தலைவர்கள்லாம். அந்த பகுதியை சார்ந்த திண்டிவனம், கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம் இந்த பகுதியை வந்து நல்லா தெரியும் எனக்கு. அனுதினமும் அதை நாங்கள் வந்து கண்காணிச்சுட்ருக்கோம். திமுக அரசு இதில் வந்து படுதோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறார் ராமதாஸ்.
உங்கள் கேள்வியின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் என்கிற ஒரு பணியாற்றுகிற அரசியல்வாதி என்பதை தாண்டி நடுநிலையாக ஒரு கருத்தை நான் விதைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் நாம் 21ஆம் நூற்றாண்டில் அறிவியல் கலந்த விஞ்ஞான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அறிவியலை முன்னிறுத்தி தான் இன்றைய வாழ்க்கை பயணம், வாழ்வியல் பயணம் என்பதனை உலகறிந்த உண்மை. சாதாரணமாக மகிழுந்து அல்லது 2 சக்கர மோட்டார் சைக்கிள் என்று சொல்லுகிற விசை உந்தில் பயணம் செய்பவர்கள் கூட கூகுள் மேப்பு என்கிற வரைபடத்தை பார்த்து பயணம் செய்கிற நிலைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது. உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் உள்ளங்கையில் வைத்து பார்க்கிற அளவிற்கு இன்றைக்கு கைபேசியிலே உலக அறிவை கற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது.
அதை போல வானிலை ஆய்வறிக்கை என்பது, வானிலை இயற்கையின் மாற்றம் என்பது, காலச்சூழல் என்பதனை கணக்கிடுவதற்கு அதிகாரமிக்க ஒன்றிய அரசிடம்தான் அதற்கான எல்லா விஞ்ஞான கருவிகளும் விஞ்ஞான ஆய்வுக்கூடங்களும் இருக்கிறது. எனவே வானிலை ஆய்வறிக்கை என்ன சொல்லுகிறதோ அது எந்தெந்த மாநிலங்களில் எந்த பகுதியில் கடலில் கொந்தளிப்பு ஏற்படுகிறது அல்லது கடலில் காற்று சுழற்சி ஏற்படுகிறது, அதனால் அது புயலாக மாறக்கூடும், அது எந்த பக்கம் கரையேறும், கரையேறுகிற பொழுது எவைகளெல்லாம் பாதிக்கப்படும் என்று உஷார்படுத்துகிற பொழுது, எச்சரிக்கை விடுகிற பொழுது அந்த செய்தியை கேட்டு அந்த பேரிடரை எதிர்கொள்ளுகிறதற்கான பணியினை அந்தந்த மாநிலங்களும் செய்து வருகிறது. அப்படி வருகிற பொழுது இயற்கை பேரிடரை எதிர்கொள்ளக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு ஒவ்வொரு முறையும் அமைகிறது. அதில் குறிப்பாக 2021 ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தி ஆளுகிற தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் நடந்த இந்த புயல், அரபி நாட்டுக்காரர்களால் வைக்கப்பட்ட இந்த புயல், பெஞ்சல் புயல் எப்படி அது துவங்கியதோ துவங்கியதிலிருந்து கரையேறுகிற வரையிலும் அதனுடைய அசைவை அரசு அதிகாரிகளால், அரசு ஊழியர்களால், இன்னும் சொல்ல போனால் வானிலை அறிஞர்களால், தனியார் நிறுவனங்களும் அரசு நிறுவனங்களும் கைகோர்த்து கொண்டு அசைவை கண்காணித்தார்கள். கரையேறியது. கரையேறிய பிறகு அதனுடைய போக்கு திசை மாறியது. மாறி மாறி போய் அது ஒரு பெரும் வெள்ளத்தை உருவாக்கியது உண்மை, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் ஒரு 100 நாட்கள் பொழிய வேண்டிய மழை, ஓராண்டு பொழிய வேண்டிய மழை ஏறத்தாழ 2 அல்லது 3 மணி நேரத்தில் 50 சென்டிமீட்டர் மழையை பொழிந்து எங்கெல்லாம் பொழியும் என்று எதிர்பார்த்தோமோ, சென்னையில் கரையை கடக்கும் என்று சொன்னோம், அது மாமல்லபுரத்தில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். கடைசியாக அது பாண்டிச்சேரியிலே கரையை கடந்து, அது கரை கடந்த போக்கிலிருந்து வருகிற பொழுது அரியலூர் மாவட்டத்திற்கு பேராபத்து, பெரம்பலூர், நாமக்கல் என்று சொன்னார்கள், சேலம் என்று சொன்னார்கள். அது திடீரென்று பார்த்தால் கிருஷ்ணகிரிக்கு போகிறது, திருப்பி திருவண்ணாமலைக்கு வருகிறது. எதிர்பார்க்காத இடங்களில் மழை பொழிகிறது. மழை பொழிந்து காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தென்பெண்ணை ஆற்றுக்கு ஒரே ஒரு கிளை நதி என்று சொன்னால் அது தவறு. மண்ணை தெரியும், மக்களை தெரியும் என்பதெல்லாம் மேடை பேச்சுக்கு, ஜாலங்களுக்கு பொருந்தும். ஆனால் தென்பெண்ணை ஆற்றுக்கு எத்தனை கிளை நதிகள் இருக்கிறது? ஆறுகளாக ஓடைகளாக இருக்கிறது. சிறிய ஓடைகளெல்லாம் பெருக்கெடுத்து காற்றாற்று வெள்ளமாக வந்து அது தென்பெண்ணை ஆற்றிலே சாத்தூர் அணையிலே கலந்து தென்பெண்ணை ஆற்றிலே நிரம்பி திறந்து விடப்படுகிறது. ஏறத்தாழ வெள்ளப்பெருக்கு அது 120 கன அடி என்று தோராயமாக எடுத்துக்கொண்டால் அது ஏறத்தாழ 90-95 அடி நிரம்புகிற பொழுதே அபாயத்தின் எச்சரிக்கையை கரையோரம் வாழுகிற மக்களுக்கு எச்சரிக்கைப்படுத்தியதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. உயிர் சேதம் என்பது முற்றிலும் இல்லை. ஆனால் வெள்ளப்பெருக்கை யாரால் தடுக்க முடியும்? ஒரு மணி நேரத்திலே 50 சென்டிமீட்டர் மழை பொழிகிறது. ஏறத்தாழ 3 அடி உயரத்திற்கு இயற்கையாகவே தண்ணீர் வானத்திலிருந்து பொழிந்து நிலத்தினுடைய உயரம், தண்ணீரின் உயரம் ஏறுகிறது. அதனால் நிலப்பரப்புகள் கூட ஆறாக பெருக்கெடுக்கிறது. இது யாரால் தடுக்க முடியும்? எதிர்கட்சி என்பது வாய் சகடால் பேச்சு. ஒரு மாநில அரசு, ஒரு மாநில முதல்வர்கள்.
நீங்கள் சொன்னீங்க அது வந்து கொள்ளளவு எவ்வளவு எல்லாம் சொன்னீங்க. அவங்க மத்திய நீர்வளமே சொன்னிச்சு, எச்சரிக்கை கொடுத்தது, இவங்க கவனிக்கலைங்கிறார் ராமதாஸ்.
நான் இந்த குற்றச்சாட்டை முழுமையாக மறுக்கிறேன்.
29ஆம் தேதியை
இது எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது. எதிர்கட்சிகள் ஏற்பட்டிருக்கிற பேரபாயத்தையும் பேராபத்திற்கும் தானாக வழியே வந்து உதவி செய்வதை தவிர மற்ற கருத்து சொல்வதற்கு வானிலை ஆய்வு மையம் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு கவனக்குறைவாக இருந்தது என்று நடுவண் அரசினுடைய வானிலை ஆய்வு அறிக்கை சொல்லக்கூடியவர்கள், வானிலை ஆய்வாளர்கள், அறிஞர்கள் குற்றச்சாட்டு சொன்னால் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். தூங்கிவிட்டோம், நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோம், எங்கள் எச்சரிக்கையை இந்த அரசு கவனம் செலுத்தவில்லை என்று ஒரே ஒரு நிறுவனம் சொல்லட்டும்.
ராமதாஸ் சொல்றாரு, குரட்டை விட்டு தூங்கிடுச்சு திராவிட மாடல் அரசு.
அவர் தூங்கி கொண்டிருக்கிறார், அகவை முதிர்ச்சியால் அவர் தூங்கி கொண்டிருக்கிறார். தூங்குபவர்கள் தூங்குபவர்களை எல்லாம் தூங்குவதாக சொல்லுவார்கள். இது பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விட்டது என்று பழமொழி, முதுமை மொழி பழமையில் இருப்பதை போல ஐயா மருத்துவர் சொல்லுகிறார்.
மழை வெள்ளத்தெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, RP Udhayakumar இவங்கெல்லாம் சொல்றாங்க, கடந்த காலங்களில் நாங்கள் ஆட்சியில் இருந்தப்போ மழை வெள்ளத்தெல்லாம் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம், அதில் அனுபவம் இருக்குது, நாங்கள் எப்படி அதை சந்தித்தோம், எவ்வளோ சிரமப்பட்டோம்லாம் இருக்குது.
அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்.
அந்த அனுபவத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை சொல்கிறாரு.
மதிப்பிற்குரிய
ஆனால் சொல்லும் பொழுது வந்து அவர் பேச்சுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தேவையில்லைன்னு முதல்வர் சொல்கிறாரு.
இல்லை இல்லை இல்லை, அது சொல்லக்கூடியவர்கள் சொல்லுவதற்கான தகுதி உடையவர்களாக இருக்க வேண்டும். மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த பொழுது பெரும் புயல் வந்தது. நாங்களும் பார்த்தோம். உக்கி புயல், வரதா புயல் என்று புயல்கள் வந்தது. இன்னும் சொல்ல போனால் காகிதம் கொண்டு போய் மனு கொடுக்க போனவர்களை ஆயுதம் கொண்டு தாக்கி 16 பேர் செத்து மடிந்த போது கூட ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தில் என்ன நடந்தது நான் ஊடகத்தில் பார்த்தேன் என்று சொன்ன அற்புதமான முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. 15 நாட்கள் வெள்ள பாதிப்புக்கு ஏற்பட்ட பகுதி மக்களை தென் மாவட்டங்களில் போய் பார்க்காத பழனிசாமி.
இன்றைக்கு எங்களிடத்தில் நான் கேட்கிறேன், அது பழனிசாமியாக இருந்தாலும், மருத்துவர் ஐயா ராமதாஸாக இருந்தாலும், அன்புமணியாக இருந்தாலும், ராமதாஸாக இருந்தாலும், புதிதாக வந்த விஜயாக இருந்தாலும், எதிர்க்கட்சிகள் யாராக இருந்தாலும் களத்தில் நின்று ஒரு பொட்டலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் சோறு கொடுத்தோம், உணவு கொடுத்தோம், அவர்கள் உயிர் வாழ்வதற்கு நேர்சக்கரம் நீட்டினோம் என்று சொல்வதற்கு யாருக்காவது ஓய்க்கதை இருக்கா, தகுதி இருக்கா, செய்திருக்கிறார்களா? மனிதாபிமான பணியை செய்திருக்கிறார்களா? நான் கேட்கிறேன், உங்கள் Nakkheeran ஊடகத்தின் மூலமாக அரசு சொல்லட்டும், மத்திய அரசு சொல்லட்டும், நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோம், எங்கள் எச்சரிக்கையை, வானிலை ஆய்வு அறிக்கையை தமிழ்நாடு அரசு அலட்சியப்படுத்தியது. வந்த புயலை நாங்கள் சொன்னோம், கரையேறிய பொழுது இந்த அரசு தூங்கியது என்று சொன்னால் அதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். வேடிக்கை பார்ப்பவர்கள் எல்லாம் எதிர்க்கட்சி வன்மமாக பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். பாராட்ட மனம் இல்லாதவர்கள், பாராள வேண்டும் என்று துடிப்பவர்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். இது 21 பேசினாங்க. 21 இன்றைக்கு 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட இந்திய பேரரசில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஏகபோகமாக வென்றெடுத்து திராவிட கொள்கையை நிலைநிறுத்திய ஒரே தலைவர் கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன்.
40ன்னு சொல்லி பெருமையாக சொல்லிக்கிறீங்களே, அந்த 40 பேரை வச்சு உங்களால் போராடி அந்த நிதியை பெற முடியலையா?
யாருகிட்ட பெறணும்?
மத்திய அரசுகிட்ட தான்.
மத்திய அரசு கொடுத்தால் என்ன, கொடுக்கல என்ன? வெள்ள நிவாரணத்தை உடனே அறிவித்திருக்கிறோம். ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் குடும்ப அட்டைக்கும் 2000 ரூபாய்.
2000 ரூபா ஒரு நாள் செலவுக்கு போதுமானு கேட்குறாங்க.
அன்றைக்கு பாதிப்பு வேறு, இன்றைய பாதிப்பு என்பது வேறு. இன்றைய பாதிப்பு விளைநிலங்களுக்கு கொடுத்திருக்கிற 35,000, கால்நடைகளுக்கு 35,000, 5,000, 10,000 என்று பாதிப்புக்கு ஏற்க இன்றைக்கு நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது. பற்றவில்லை என்றால் மீண்டும் நாங்கள் கொடுப்போம். கேட்க வேண்டிய கேள்வி மோடி இடத்திலே, அமித்ஷா இடத்திலே, நிர்மலா சீதாராமன் இடத்திலே எதிர்கட்சிகள் கேட்க வேண்டும்.
பாஜக மாநில தலைவர் சொல்கிறாரு, 2000 கொடுக்கறது பத்தாது, குறைஞ்சபட்சம் 6000மாவது கொடுக்கணும், 10,400 ரூபா கொடுங்க, அதுக்கப்புறம் மத்திய அரசுகிட்ட வாங்கிக்கிங்க அப்படிங்கிறார்.
அதாவது பற்றி பேச வேண்டுமானால் எனக்கு நகைப்பாக இருக்கிறது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் களத்தில் நின்று போராட வேண்டும். இவர் ஏதோ 3 மாதம் போய் லண்டன்ல படிப்பாராம், அப்புறம் படித்து விட்டு வந்து திருப்பி இங்கு நமக்கு பாடம் நடத்துவாராம். ஏனால் ஆசிரியர் பணி பார்க்கிறார், அவர் அரசியல் பணி பார்க்கவில்லை. இங்கு ஏற்பட்டிருக்கிற வெள்ள சேதத்தை, ஏற்பட்டிருக்கிற பேரிடரை, இயற்கை சீற்றத்தை மத்திய அரசிடம் எடுத்து சொல்லி, நான் மத்திய இடத்திலே, மத்திய நிதி அமைச்சரிடமிருந்து பிரதமரிடத்திலே இருந்து பாரதிய ஜனதா 5000 கோடி வாங்கி கொடுத்தது, அந்த நிதியை தமிழ்நாடு அரசு சரியாக கையாளவில்லை, மக்களுக்கு வழங்கவில்லை என்று சொன்னால் பரவாயில்லை. நாங்கள் ஆண்டுக்கு 1,20,000 கோடி ரூபாய் GST வரி கட்டினாலும் இந்த மாநில அரசு கொடுக்கிற வரிகளை எல்லாம் அங்கே முடக்கி போட்டுக்கொண்டு மாநில அரசு கேட்கிற எந்த திட்டங்களுக்கும் நிதி தரமாட்டார்கள், இயற்கை பேரிடருக்கும் தரமாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு வாய்கிழிய பேசுகிற வாய் சகடால் மன்னர்கள் இவர்கள். அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டாம், அவர் ஒரு 6 மாதம் தலைமறைவாக இருந்தார், இப்பொழுது வந்திருக்கிறார். வந்த நான் இருக்கிறேன் என்கிற இருப்பை காட்டிக் கொள்வதற்காக இதுவைகளெல்லாம் நீலி கண்ணீர் வடிப்பது. இதை நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள். ஒரு பழமொழி இருக்கிறது, எருது நனைகிறது என்று ஓனாய் அழுத கதையாக என்னுடைய ஒப்பாரி இருக்கிறது. இவைகள் எல்லாம் எதுவும் எடுபடாது. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். மக்களுக்கான ஆட்சி இது, திராவிட மாடல் ஆட்சி.
ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு, ஸ்டாலின்ங்கிற தனிப்பட்ட நபர்கிட்ட நாங்கள் வந்து கோரிக்கைலாம் வைக்கல, முதலமைச்சருங்கிற மரியாதையோட நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அந்த கோரிக்கை வைக்கிறார். ஆனால் இந்த அளவுக்கு பதில் சொல்கிறதா அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க.
நான் நாகரிகமான பேச்சாளர் இருந்தாலும் நீங்க இப்ப Nakkheeran என் வாயை புடுங்கிறதுனால சொல்றேன். கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கு, மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்குதுன்னு சொல்லுவான். அதாவது இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதல்வரும் துணை முதல்வரும் 24 மணி நேரமும் களப்பணியில் இருக்கிறார்கள். அதிகாரிகளை முடுக்கி கொண்டு இருக்கிறார்கள்.
அது வெறும் போட்டோ ஷூட்டுங்கிறார்.
போட்டோ ஷூட்டுங்கிறது அது மோடிக்கும் எடப்பாடிக்கும் தான் பொருந்தும். போட்டோ ஷூட்டுங்கிறத மக்கள் சொல்லட்டுங்க, ஊடகம் சொல்லட்டும், நாட்டு மக்கள் சொல்லட்டும். எது போட்டோ ஷூட்டு? களத்துல போய் நிற்பதா, கால்வாயை அடைப்பதா, மழை நீரில் கடுங்கால் மழை நீரில் இடுப்பு மட்டும் மழை நீரில் நடப்பதா? எது போட்டோ ஷூட்டு? எங்க சென்னையில தண்ணி இருந்ததா? இன்னைக்கு எல்லா பகுதியும் தண்ணி வடிச்சிருக்கிறோமே. 24 மணி நேரத்தில் 2000 கல் தொலைவு பயணம் செய்திருக்கிறார் துணை முதல்வர், 1000 கல் தொலைவு பயணம் செய்திருக்கிறார் முதலமைச்சர். இரவு பகல் பாராமல் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு அரசு ஊழியர்கள், IAS IPS அதிகாரியை கேளுங்க, இந்த அரசு தூங்கி கொண்டு இருக்கிறான்னு. 2015 மாறா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் என்ன நடந்தது? செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பிக் கொண்டிருக்கிறது. நள்ளிரவு 12 மணியில் கதவணையை திறக்க வேண்டும் என்கிற பேரபாய குரல் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள். உறங்கிக் கொண்டிருக்கிற முதலமைச்சரிடத்திலே தகவல் சொல்வதற்கு வக்கில்லாத பழனிசாமி, பன்னீர்செல்வம் போன்ற எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு பேசுவது என்றால் வேதனையாக இல்லையே. அன்றைய முதல்வர் தூங்கினார். செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டு சென்னை மிதந்தது. 300, 400, 500 என்று செத்து மடிந்தார்கள். நடுநிலை பத்திரிகை எழுதியது. அதையெல்லாம் இன்றைக்கு ஊடகங்கள் வெளியே கொண்டு வந்து பத்திரிகைகள் சொல்லி இந்த அரசனுடைய செயல்பாட்டை பாராட்டுவதற்கு மனம் இல்லாத எதிர்க்கட்சிகள் பேசுகிறார்கள். மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார். எங்கள் தலைவர் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். காரணம், இவர் கலைஞரின் பிள்ளை, பெரியார் அண்ணா வழிவந்த இந்த ஆட்சி. நாங்கள் மக்களை, மொழியை, இந்த மண்ணை, மானுட சமுதாயத்தை, வறுமையை ஒழிப்பதற்காக அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறோம். வயிற்றை கழுவி பதவி உயர்வுக்காக நடத்துகிற ஆட்சி இந்த ஆட்சி அல்ல.
மக்கள் உங்கள் பக்கம் இருக்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், திமுகவை சேர்ந்தவங்க போகிறாங்க, பார்க்குறாங்க பாதிக்கப்பட்ட மக்களை. அப்படி போனவர் தான் அமைச்சர் பொன்முடி. அவர் மேலே சேறு அடிக்கப்படுது. இதை பாஜகக்காரங்க என்ன சொல்கிறாங்க, பாஜக மாநில தலைவரே சொல்கிறாரு, 2026க்கு முன்னோட்டம் இது, மக்கள் உங்கள் பக்கம் இருந்தால் அது நடக்குமா? அதான் பாஜகக்காரங்களுடைய கேள்வி.
அதாவது ஒரு மூத்த அமைச்சர் அண்ணன் பொன்முடி மீதும் அவருடைய மகன் கௌதம் மீதும் சேற்றை வாரி அவருடைய சொந்த மாவட்டத்தில் அடித்திருக்கிறார்கள் என்றால் இது இயற்கையாக நடந்தது அல்ல. திட்டமிட்டு ஊடகத்திற்கு செய்தியாக வேண்டும் என்று ஒரு பெண்மகளை பாரதிய ஜனதாவின் தூண்டுதலோடு பாரதிய ஜனதாவில் பயணித்துக் கொண்டிருக்கிற மகளிர் அணியின் ஒரு சகோதரி அந்த பணியை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு காவல்துறை புலனாய்வு செய்து அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறது. முதல் தகவல் அறிக்கை நீதிமன்றத்தில் வழங்கியிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகளுக்கு இதை செய்தியாக ஆக்கி இதன் மூலம் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சியின் மீது மக்கள் வெறுப்பில் இருப்பது போலும், இதனால் 2026 பாரதிய ஜனதா தலைமையில் கூட்டணி அமைத்து ஒரு ஆட்சி மலர்ந்துவிடும் என்பதைப் போல ஊடகத்திற்கு செய்தியாக்கி கொண்டு இது இரவில் தூங்குகிற பொழுது ஏற்படுகிற கனவு. தான் நேசிக்கிற ஒரு காதலியோடு திருமணம் நடந்ததைப் போல தான் எதிர்பார்க்கிற அரசியல் அதிகாரம் கிடைத்து விட்டது என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். 2026 அல்ல, 31 அல்ல, 36 அல்ல, இவர் அல்ல, இவருடைய பிள்ளை அல்ல, இவருடைய பேரன் அல்ல, ஒரு பொழுதும் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கால் பதிக்கவே முடியாது. அவருடைய திட்டமும் ஆட்சியும் ஒரு பொழுதும் மலரவே மலராது. காரணம், ஒரு நூறாண்டு காலம் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற மகத்தான தலைவர்கள் உயர்ந்த சிந்தனையை தனக்க உருவித்தாக்கி கொண்டு இந்த மக்களை மெல்ல மெல்ல உயர்த்தி இருக்கிற இந்த ஆட்சியை
திராவிட கட்சியுடைய ஓட்டுகள்லாம் பிரிஞ்சிருச்சு. 2026 இதுவரைக்கும் இல்லாத தேர்தல் களம் 2026 வரப்போகுது. அப்போ பாரதிய ஜனதாவுடைய வாக்கு உயரும் அப்படிங்கிறாரு.
பாரதிய ஜனதாவினுடைய நாக்கு தான் நீளுமே தவிர ஒரு பொழுதும் வாக்கு உயராது. நாக்கு வேணா நீளும், வார்த்தைகள் தடிக்கும். அவர்களுக்கு மத்தியிலே ஆட்சி இருக்கிற அதிகாரத்தில் திராவிட கொள்கையை, திராவிட கட்சி தலைவர்களை நாக்கை கொண்டு பேசலாமே தவிர வாக்கை ஒரு பொழுதும் பெற முடியாது. 2026 எங்கள் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் இலக்கு 200. 1971 தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வருகிற பொழுது 184 இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் பிடித்து கைப்பற்றி வரலாறு படைத்ததைப் போல அவருடைய பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் 2026 200 சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி மகத்தான ஆட்சி மீண்டும் தொடரும். Nakkheeran மூலமாக நான் பிரகடனப்படுத்துகிறேன். ராஜவேலாகிய நீங்களும் பார்ப்பீர்கள், நாட்டு மக்களும் பார்ப்பீர்கள். இது இந்திய ஒன்றியத்திற்கு நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி 200 இடங்களை பிடிக்கும், கைப்பற்றுவோம், அறுதியாகவும் உறுதியாகவும் சொல்லு.
நேற்று உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க அதிமுக.
ஜெயலலிதா நினைவிடத்தில்.
என்ன முடிவு?
அதான் திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்புவோம்.
இல்லை, வீட்டுக்கு போபவர்கள் அதை தான் சொல்லுவார்கள். நாட்டை ஆளக்கூடிய நாங்கள் அதை சொல்லுகிறோம். இந்த கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, யார் எதை சாப்பிடுகிறார்களோ யார் எதை சிந்திக்கிறார்களோ அதை தான் சொல்ல முடியும். கூழு குடித்தவன் கூழு குடித்தேன் என்று சொல்லுவான், சோறு தின்னவன் சோறு தின்னுவேன் என்று சொல்லுவான். நாட்டை ஆளப் போகிற எங்கள் தலைவர் நாட்டை ஆளுவோம் என்று சொல்லுகிறார்கள். 200 தொகுதியை பிடித்து வீட்டுக்கு போனவர்கள் வீட்டுக்கு போவேன் என்று சொல்லுகிறார்கள். பாவம், அது அவருடைய சிந்தனை, அவருடைய நிலை. எங்கள் நிலை இது. அதற்காக நாங்கள் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், பழனிசாமியை எண்ணி நான் வருத்தப்படுகிறேன். காரணம், அந்த இயக்கம் இன்றைக்கு 4-5 சிதறுண்டு போய் கொண்டிருக்கிறது. அதை பிரித்தாளுகிற சூழ்ச்சியை வந்த பிறகு சரியாக பார்த்து கொண்டிருக்கிறார். இரட்டை இலை என்கிற சின்னத்தை முடக்கி அதன் மூலமாக பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து அது திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறார். ஒருபொழுதும் அந்த கனவு பலிக்காது, அந்த திட்டமும் நிறைவேறாது.
எதிர்கட்சிகள் வெறும் குறைய தான் சொல்லுதுன்னு சொன்னீங்க. ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் வைக்கிற குற்றச்சாட்டு ஒன்று தான், திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்க சொல்கிறாங்க. என்ன திராவிட மாடல்? ஒன்றுமே இல்லை, என்ன சாதிச்சிருச்சு அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுவும் நேற்று அதிமுக ஜெயலலிதா நினைவிடத்தில் அவங்க உறுதிமொழியை படிக்கிறதே அதுதான். அம்மா செஞ்ச சாதனைகள்லாம் இவங்க மூடி மறைக்கலாம்னு நினைக்கிறாங்க, அது ஒருபோதும் நடக்காது.
நல்ல கேள்வி. வரலாற்றில் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய வாழ்நாள் கடமையாக நினைத்தேன். Nakkheeran ஊடகத்தின் மூலமாக இந்திய ஒன்றியத்திற்கும் உலகுக்கும் பறைச்சாற்ற பிரகடனப்படுத்த நான் விரும்புகிறேன். திராவிடம் என்றாலும் திராவிட மாடல் என்றாலும் இரண்டும் ஒன்றுதான். சொற்களில் வேண்டுமானால் வேறு இருக்கலாம். திராவிடம், திராவிட மாடல், திராவிடத்தின் திட்டங்கள், திராவிடன் கொள்கை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போனாலும் விடுதலை இந்தியாவில் 75 ஆண்டு காலம் உருண்டோடி இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி முடிவுக்கு பிறகு இந்தியா விடுதலை பெற்று ஏறத்தாழ பல்வேறு 56 தேசங்கள், 60 தேசங்கள் என்றெல்லாம் ஒருங்கிணைத்து இந்திய ஒன்றியமாக ஆக்கி 75 ஆண்டு கால விடுதலை இந்தியாவை கொண்டாடி கொண்டிருக்கிற, பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற அத்தனை எதிர்க்கட்சிகளையும் நான் பார்த்து கேட்கிறேன். தேசிய கட்சிகளையும் பார்க்கிறேன், கேட்கிறேன், மாநில கட்சிகளையும் கேட்கிறேன். உங்கள் ஊடகத்தின் மூலமாக ஒற்றை கேள்வி: தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற திட்டங்கள், தமிழ்நாட்டு மக்கள் பெற்றிருக்கிற கல்வி, பொருளாதாரம், நாகரிகம், உள்கட்டமைப்பு, இந்த வசதிகளை, இந்த வாய்ப்பை சவால் விடுகிறேன். பிற மாநில மக்கள், பிற மாநில முதல்வர்கள், பிற மாநில கட்சிகள் ஏதேனும் இந்த 75 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடை போல ஒரே ஒரு துறையில் தன்னிறைவு பெற்றிருக்கிறது என்று பகிரங்கமாக நாடாளுமன்றத்தில் விவாதித்து மோடி தலைமையில் இதை பிரகடனப்படுத்திவிட்டால் நிறைவாக இருக்கும் என்று உங்கள் ஊடகத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற 10 கோடி தமிழனின் கடைசி தொண்டனாக, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கடைசி தொண்டனாக நான் கேட்கிறேன், கணக்கு பார்க்க வேண்டும். ஒரு வெள்ளை அறிக்கை தேவைப்படுகிறது. 75 ஆண்டு கால விடுதலை இந்தியாவில் விடுதலை பெற்ற மாநிலங்களில் அந்தந்த மாநில ஆட்சிகள் மாறி மாறி வந்திருந்தாலும் எந்த மாநிலம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது, மக்களுக்கான திட்டங்களை எது நிறைவேற்றியிருக்கிறது, கல்வியாக இருந்தாலும் பொருளாதார இருந்தாலும் சாதிய விடுதலையாக இருந்தாலும் மத விடுதலைகளாக இருந்தாலும் அல்லது மத சண்டைகள் இல்லாமல் மக்கள் அமைதியாக இருப்பது, குடிசை மாற்றுகிற திட்டம், பாடசாலைகளை கட்டி முடிக்கிற திட்டம், பாலங்கள் அமைக்கிற திட்டம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், சாலைகளை அமைக்கிற திட்டம் என எல்லா துறைகளிலும் 100% என்று வெற்றி பெற்றிருக்கிற ஒரே மாநிலம் விடுதலை பெற்ற இந்தியாவில் தமிழ்நாடு தான். அதற்கு யார் காரணம்? திராவிடம் தானே, திராவிட மாடல் தானே. வேறு யார் சொல்ல முடியும்? வேற எந்த மாநிலம் சொல்ல முடியும்? நான் இன்னும் சவால் விடுகிறேன், தமிழ்நாட்டில் சென்னை தலைநகரம் பெற்றிருக்கிற வளர்ச்சியை இந்தியாவின் தலைநகரம் டெல்லி பெற்றிருக்கிறதா? டெல்லி அந்த வளர்ச்சியை அடைந்திருக்கிறதா? சொல்ல முடியுமா உங்களால? இன்றைக்கும் டெல்லியை போய் பாருங்க, வானூர்தி நிலையத்திலிருந்து பாட்டியால் கோர்ட்டு நீதிமன்றம் போகிற சாலை மட்டும்தான் இருக்கிறது. அந்த சாலையும் அவ்வளவு மோசமாக இருக்கிறது. அதை தாண்டி இந்தாண்ட 100 மீட்டர் அந்தாண்ட 100 மீட்டர் போனால் வாழ்வியல் மக்களை பார்த்தால் குடிசையில் கூடாரம் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சென்னை எப்படி இருக்கிறதா? சென்னையில் இன்றைக்கு IT park எவ்வளவு பெரிய நிலையில இருக்கிறது. விண்ணை முட்டுகிற பாலங்கள், விண்ணை முட்டுகிற கட்டடங்கள், உலகத்தரம் வாய்ந்த மருத்துவங்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அதுதான் திராவிட மாடல், அதுதான் திராவிட தலைவருடைய சிந்தனை, அதை தான் திராவிடம் செய்திருக்கிற புரட்சி. அதை பொறுத்து கொள்ளாத, பாராட்ட மனம் இல்லாத சனாதான சக்திகள் 2000 ஆண்டுகளாக இந்த இனத்தை அடக்கி ஒடுக்கி உரிமையை பறித்த ஒரு கூட்டம் நம் மீது, இந்த இயக்கத்தின் மீது, திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பழிக்கு துணை போபவர்கள் எல்லாம் எதிர்காலத்தில் அரசியல் என்கிற தலைமை, அரசியல் என்கிற கட்சியிலிருந்து வருகால சந்ததியிடமிருந்து தூக்கி எறியப்படுவார்கள், அப்புறப்படுத்துவார்கள். எவன் ஒருவன் திராவிடத்திற்கு, திராவிட மொழிக்கு, தமிழுக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு துரோகம் செய்கிறானோ ஒருபொழுதும் உருப்படவே முடியாது. காக்கை கூட்டம் வல்லூரை விரட்டுவதைப் போல வானத்தை நோக்கி பறக்க முடியும். ஆனால் வல்லூர் மேலே மேலே பறக்கும். அதனுடைய பார்வை என்பது கூர்மையாக இருக்கும். காக்கை கூட்டம் குறிப்பிட்ட அளவுதான் பறக்க முடியும். எதிர்கட்சிகள் குறிப்பிட்ட அளவுதான் குறை சொல்ல முடியும். அதற்கு மேல் அவர்களால் வளரவே முடியாது, ஒரு பொழுதும் ஆட்சிக்கு வரவே முடியாது.
பல கட்சிகளை சொல்லுகிறேன். ஆட்சிக்கு வரவே முடியாத தலைவர்கள் கட்சியை உருவாக்கி கொண்டு தனக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொண்டு அதன் மூலம் நல்ல ஆட்சி நடக்கிற திராவிட மாடல் ஆட்சியின் மீது வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை சொல்லி நான் இதற்கு முடிவு கட்டுகிறேன். ஐயன் திருவள்ளுவன் 2050 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லுகிறான், உண்பானும் உடுக்கானும் காண்கின் வடுகாட வற்றாகும் கீழ்மகன் என்று சொல்லுகிறான். கீழ்மகன் என்றால் அவன் சாதியை சொல்லவில்லை. சிறுமதியாளர்கள், பிற்போக்கு சிந்தனையாளர்கள், அழுக்கு மனிதர்கள், ஆரோக்கியமற்ற சிந்தனையாளர்கள், பாராட்ட மனம் இல்லாதவர்கள் அப்படித்தான் பேசுவான் என்று அப்பொழுதே சொல்லி இருக்கிறான். இப்பொழுது பேசுவதற்கு கேட்கவா வேண்டும்? எங்கள் ஆட்சி மக்கள் ஆட்சி, எங்கள் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எங்கள் ஆட்சி சுயமரியாதை ஆட்சி, எங்கள் ஆட்சி மானுட மக்களை சுயமரியாதை மானமும் அறிவும் உள்ள மக்களாக எல்லோருக்கும் எல்லாம் என்கிற உயர்ந்த தத்துவத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறோம், வழங்கி கொண்டிருக்கிறோம், வழங்குவதற்கான முயற்சியை நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான அற்புதமான எங்கள் தலைமை, குறிப்பாக அண்ணன் ஸ்டாலின், அவருடைய பிள்ளை துணை முதல்வர், திராவிடத்தின் பிள்ளை உதயநிதி அவர்கள் அதற்கான பணியை களப்பணியை சிறப்பாக செய்து மக்களிடத்திலே இன்றைக்கு பாராட்டு பெற்றிருக்கிறார்கள். எத்தனையோ அமைச்சர்கள், அண்ணன் ஏவாவேலு, நேரு போன்ற மூத்த அமைச்சர்கள் இன்றைக்கு களத்திலே நிற்கிறார்கள். களத்தில் இரவு பகலாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் எதிர்கட்சி முதலமைச்சராக இருந்தவரும் எதிர்கட்சியினுடைய அமைச்சராக இருந்தவர்கள் எங்கள் அமைச்சர்களை பார்த்து, எங்கள் மூத்த அமைச்சரை பார்த்து, எங்கள் முதல்வரை பார்த்தெல்லாம் குறை சொல்லுவது என்றால் ஊடகத்தினுடைய தீர்ப்புக்கே விட்டு விடுகிறேன். எங்களை பார்த்து குறை சொல்வதற்கு ஏதேனும் நியாயம் இருக்கிறதா, பொருள் இருக்கிறதா? ஒன்று இருக்கிறது, அதிகாரம் கிடைக்கவில்லை என்கிற ஆதங்கத்தில் பேசுபவர்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். 2026 எங்கள் ஆட்சிதான். மோடிக்கும் இங்க இருக்கக்கூடிய எடப்பாடிக்கும் 26 பதில் சொல்லும்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு.
மிக்க மகிழ்ச்சி. உங்களை சந்தித்ததற்கு வாழ்த்துக்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.